வணக்கம் நண்பர்களே தாய்மார்களே மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை பொருட்டு தக்காளி ஒரு கிலோ இருபத்தி எட்டு இருபத்தி ஆறு இருபது நாட்டு தக்காளி முப்பது சின்ன வெங்காயம் நாற்பது முப்பது பெரிய வெங்காயம் இருபத்தி நாலு இருபது கீரி கத்திரிக்காய் நாற்பது முப்பத்தைந்து கம்மா கத்திரிக்காய் ஐம்பது நாற்பத்தைந்து கொடைக்கானல் கேரட் இருபது பதினைந்து வெண்டைக்காய் ஐம்பது நாற்பது தேங்காய் முப்பத்தைந்து முப்பது முருங்கைக்காய் நூற்றி இருபது எண்பது சோயா எழுபத்தைந்து அறுபது பட்டர் பீன்ஸ் பெரியது தொண்ணூறு நூற்றி பத்து பட்டர் பீன்ஸ் சிறியது எழுபது அறுபது கொடைக்கானல் உருளைக்கிழங்கு நாற்பது முப்பத்தெட்டு நூல்கொல் இருபத்தைந்து இருபது சவுசவ் பதினெட்டு பதினாறு பாகற்காய் பெரியது நாற்பது முப்பத்தாறு பாகற்காய் சிறியது நூற்றி நாற்பது நூற்றி இருபது முருங்கை பீன்ஸ் எழுபத்தி ரெண்டு அறுபது அவர நைஸ் முப்பது இருபத்தைந்து அவர பட்டை நாற்பது முப்பத்தி நாலு முட்டை கோஸ் பதினைந்து பத்து காலிஃப்ளவர் முப்பது இருபத்தைந்து இருபது பீட்ரூட் பதினைந்து பத்து காளான் இரநூறு கிராம் நாற்பத்தைந்து நாற்பதுங்க நண்பர்களே சகோதர சகோதரிகளே எங்கள் சேனலில் பூக்கள் வில தெரிஞ்சுக்கலாம் கடல் மீன் வில தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள் மறக்காமல் பெல் பட்டன் அளித்து சேனலில் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் we yeah.